கில்லி பட பாடலுக்கு தமிழக வெற்றி கழக துண்டுடன் அழகாக நடித்து அசத்திய ஒரு வயதையான குழந்தை. காண்போர் அனைவரையுமே கவரும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். அதிலும் குழந்தை ரசிகர்கள் பிற நடிகர்களை விட தலைவர் விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளனர். தலைவர் விஜயின் பாடலை கேட்டாலே குழந்தைகள் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். தற்போது குழந்தைகள் கார்ட்டூன் சேனல்கள் பார்ப்பதை விடுத்து தளபதியின் பாடல்களை பார்ப்பதிலே அதிக ஆர்வம் செலுத்துகின்றனர். தளபதியின் கியூட்டான சிரிப்பு, அழகான முகம், அமைதியான குணம் அனைவரையுமே எளிதில் கவரும். தற்போது குழந்தை ஒன்று தமிழக வெற்றி கழக துண்டுடன் கில்லி படத்தில் விஜயின் நடிப்பை அப்படியே காப்பி செய்து அசத்தியுள்ளது. ஒரு வயதையான சுட்டி குழந்தை ஒன்று கழுத்தில் தமிழக வெற்றி கழக துண்டை போட்டுக்கொண்டு கில்லி படத்தில் அர்ஜுனர் வில்லு பாடலுக்கு விஜய் ஜீப்பில் வருவதை போன்று அந்த குழந்தையும் ஜீப்பை வைத்துக் கொண்டு செய்யும் ஆக்ஷன் அனைவரையுமே கவரும்படி உள்ளது. இந்த வீடியோவை தற்போது சமூக வலைதளங்களில் பலரும் ஷேர் செய்து வருகின்றனர். இந்த வீடியோவிற்கு லைக்குகளும் குவிந்து வருகிறது.